கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்துமதம். அவனவன் தர்மம். இதுவே என் பணி. இதில் எவ்வளவு தொல்லைகள் வந்தாலும் நான் பின்வாங்க மாட்டேன். வெற்றி தோல்விகளைப் பற்றி எனக்குக் கவலையில்லை. இதுவே என் கடமை. இவைதான் சரியானவை என்று சில நியதிகளை நான் வகுத்துக் கொண்டு விட்டேன். அந்தப் பாதையில் முன்னேறுவதே என் லட்சியம். யார் எவ்வளவு அழிந்தார்கள் என்பது பற்றியோ உயர்ந்தார்கள் என்பது பற்றியோ நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? இதுவே என் சுதர்மம். பகவத் கீதையில் கர்ம யோகம் சுதர்மத்தை வலியுறுத்துகிறது. கர்மத்தைச் செய், பலனை என்னிடம் ஒப்படைத்துவிடு என்பது இங்கேதான் சொல்லப்படுகிறது. ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் வெளியிட்டுள்ள பகவத் கீதையின் கர்மயோகத்தில் ஓர் உதாரணம் காட்டப்படுகிறது. அது இது. தேள் ஒன்று கங்கையில் மிதந்து சென்றது. அதன் மீது பரிதாபப்பட்ட ஒரு சந்நியாசி அதை எடுத்து வெளியில் விட முயன்றார். அது அவரைக் கொட்டிவிட்டு மறுபடியும் நீரில் விழுந்தது. மீண்டும் அவர் எடுத்து விட்டார். மீண்டும் அது கொட்டிற்று. ஏன் இப்படிச் செய்தீர்கள் என்று ஒருவர் கேட்டார். சந்நியாசி சொன்னார், கடைசி வரை அது தன் சுபாவத்தை விடவில்லை. நான் ஏன் என்னுடைய சுதர்மத்தை விட வேண்டும்? உண்மைதான். நன்மை செய்வது என்பது தீர்மானித்து விட்டால் நன்றி கெட்டவனுக்குக் கூட அது செய்வதுதான் சுதர்மம். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து என்றான் வள்ளுவன். ஏதோ உதவி செய்ய வேண்டும் என்று நீ எல்லோருக்கும் செய்து விடாதே. யாருக்குச் செய்கிறோம் என்பது முக்கியம் என்றான் அவன். அதாவது நன்றியுள்ளவனுக்கு, உண்மையாகவே தேவைப்படுகின்றவனுக்குச் செய்யப்பட வேண்டும் என்பது அவன் கருத்து. அதையும் தாண்டுகிறது பகவத்கீதை. உன்னுடைய கர்மம் நன்மை செய்வதானால் அதை யாருக்கு வேண்டுமானாலும் செய். அதுவே சுதர்மம் என்கிறது. நன்றி கெட்டவனுக்கு உதவினால் விளைவு என்ன? இளித்தவாய் பட்டம். அதையும் ஏற்றுக்கொள்ளச் சொல்கிறதா கீதை? ஆம். காரணம், நீ செய்யும் நன்மை ஏதோ ஒரு வடிவத்தில் வட்டியோடு உனக்குத் திரும்பி வருகின்றது. அவன் செய்கின்ற தீமை வட்டியோடு அவனுக்குப் போய்ச் சேருகிறது. எவ்வளவு காலத்தில் இது நடக்கும் என்பது மட்டுமே ரகசியம். ஆனால் நடக்கும் என்பது உண்மை. சுதர்மத்தின் சாரம் என்ன? எதைச் செய்ய விரும்புகிறாயோ அதைச் செய்து கொண்டே போ என்பதுதான். நான் கவியரசராகவோ கவிச்சக்கரவர்த்தியாகவோ மாறப்போகிறோம் என்றெண்ணிப் பேனாவை எடுத்ததில்லை. எழுதிக் கொண்டே போனேன், போகிறேன். யார் யாரெல்லாம் கேட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் எழுதிக் கொடுத்தேன்.
கதையில் வரும் சம்பவங்களுக்கே பாடல் எழுதினேன். எதிரே வந்த மாலைகளைப் பார்த்து பின்னாலே திரும்பிப் பார்த்தேன். அங்கேயும் மாலைகள் வந்து கொண்டிருந்தன. நான் நின்றுவிடவில்லை. எமிலி ஜோலாவின் பேனாவைப் போல் எழுதிக் கொண்டே சாய்ந்து விட வேண்டும் என்பதே என் சுதர்மம். சலனங்களும் சபலங்களும் வருகின்றன, எனக்கு புரிகிறது. இந்த இடையூறுகள் என் சுதர்மத்தை தடுத்துவிடவில்லை. இருப்பதையெல்லாம் கொடுப்பது என்றும் நினைப்பதையெல்லாம் எழுதுவது என்றும் நான் வகுத்து கொண்ட நியதியிலிருந்து பின்வாங்கவில்லை. சாலை மிகவும் நீளமானது. சந்திப்புகள் மிக அதிகம். மான்கள் மட்டுமா எதிரே வருகின்றன? பாம்புகளும் குரங்குகளும் வருகின்றன. இவை என் சுதர்மத்தை ஒழிக்கவே என்று நான் கருதுகிறேன். என் கையில் கடைசியாக இருக்கும் இரண்டு ரூபாயை கேட்பதற்கு ஒருவர் வராத போதுதான் நான் அதை செலவழிக்கிறேன். என்னை அடித்து போட்டுவிட்டு அதை ஒருவன் பறித்து கொண்டு போனால் என் சுதர்மத்தை அவன் நிறைவேற்றுகிறான் என்று நான் கருதுகிறேன். கர்மத்தை யோகமாக்கி கொண்டு விட்டால் பிறர் செய்யும் துன்பங்களினால் வலி தோன்றாது. அம்பு இரத்தத்தை தொட்ட பிறகுதான் பாய்ந்திருக்கிறது என நினைவு வருகிறது. தோல் மரத்து போய்விட்டது போல் இரத்தமும் மரத்து போய்விட்டால் சுதர்மத்துக்கு இடையூறில்லை. செய்யும் கர்மங்கள் ஜாம் ஜாம் என்று தொடர்கின்றன. மனிதன் செய்யும் கர்மம் அவன் மரணத்தினால்தான் முடிய வேண்டும். அவன் கர்மம் முடிந்த பிறகுதான் பிறர் அவனுக்கு கர்மம் செய்கிறார்கள். மனிதன் தன் பயமற்ற பிறகே பிறரது கர்மத்தை எதிர்பார்க்க வேண்டும் என்பதே அதன் நோக்கம். உன் கர்மத்தில் நீ பிறருக்கு பாலூற்றாவிட்டாலும் பிறர் உனக்குச் செய்யும் கர்மத்தில் பாலூற்றுகிறார்கள். எல்லாம் நீயும் ஊற்றியிருப்பாய் என்ற நம்பிக்கையில்தான். மனைவி மகாலட்சுமியாக இல்லை என்பதற்காக நீ அவளுக்கு செய்ய வேண்டிய கர்மத்திலிருந்து பின்வாங்க முடியாது. நண்பன் நன்றி கெட்டவன் என்பதற்காக நீ உன் சுதர்மத்தை விட்டுவிடக்கூடாது. பெற்ற மகனை கர்மத்துக்கு பாத்தியப்பட்டவன் என்று ஏன் கூறுகிறார்கள்? குறைந்தபட்சம் ஒரு மனிதன் தன் மகனுக்காவது நல்ல கர்மத்தை செய்து சுதர்மத்தை நிறைவேற்றுகிறான். அது மட்டுமே அவன் சுதர்மம் என்று கருதுகிறான். இது கடைசி பட்சமான சுதர்மம். வேறு ஒன்றுமே செய்ய முடியாத சராசரி மனிதனுக்கு அது கூட போதுமானதே. அவனைப் போலவே அவன் மகனும் தன் தகப்பனுக்கு கர்மத்தை செய்து சுதர்மத்தை நிறைவேற்றுகிறான். அப்படி செய்யாத பிள்ளைகளும் உண்டு. அவை பூர்வ ஜென்மத்தின் பாவ சின்னங்கள். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. நானும் கண்ணனைப் போல் ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் வளர்ந்தவன்தான். என் சுவீகார தாயார் மரணப்படுக்கையில் இருந்தார்கள். ஏதோ ஒரு பிள்ளையை சுவீகாரம் எடுப்பதே கடைசி நாளில் கர்மம் செய்ய வாரிசு வேண்டும் என்பதற்காகத்தான்.
பள்ளி கொண்டுவிட்ட என் தாயாரின் அருகில் நான் பத்து நாட்கள் இருந்தேன். மயக்க நிலையே நீடித்தது. மரணம் தாமதித்தது. இன்னும் பத்து பதினைந்து நாள்களாகும் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். நான் சென்னைக்குத் திரும்பிவிட்டேன். சில நாள்களுக்குப் பிறகு புதுச்சேரியில் நானும் இசையமைப்பாளர் விஸ்வநாதனும் உட்கார்ந்து எழுதிக் கொண்டிருந்தபோது மதியம் இரண்டு மணிக்கு என் கவிரா என் சுவீகாரத் தாயார் இறந்துவிட்ட செய்தி எனக்குக் கிடைத்தது. என்னுடைய பெரிய கார் அப்பொழுது பழுது பார்ப்பதற்காகச் சென்றிருந்தது. தம்பி விஸ்வநாதனின் காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டேன். விஸ்வநாதனின் டிரைவர் முத்து ஒரு அற்புதமான டிரைவர். அவனும் வெகு வேகமாகத்தான் சென்றான். நான் வீட்டருகில் செல்லும்போது சடலம் இறுதி யாத்திரைக்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது. சுவீகாரம் கூட்டியுங்கூட கொள்ளி வைக்க பிள்ளையில்லாமல் போய்விட்டதே என்று எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஏழு வயதான என் மகன் கொள்ளி வை கொள்ளி வைக்க ஏற்பாடாகி இருந்தது. சடலத்தை தூக்க முயலும்போது நான் போய்விட்டேன். என் கண்ணன் என் சுதர்மத்தை நிறைவேற்றி விட்டான். கர்மத்துக்கு பாத்தியப்பட்டவனை களங்கத்திலிருந்து காப்பாற்றி விட்டான். விளைவு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உன் காலடிச் சுவடுகளில் ஜாக்கிரதையாக இரு. அதன் பேரே பகவத்கீதை கூறும் சுதர்மம்.